3, 2, 1. Wow!
வணக்கம்ங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது அட்டகாசமான டீ டிசைனில் உள்ள saree. அதை பார்க்குறதுக்கு டீ மாதிரி இருக்கும். இந்த ஸ்லாண்டிங்கில் வந்து பார்த்தா ஒய் மாதிரி இருக்கும். சுங்குடி நாட்டட் saree, நம்ம கை முடிச்ச sarees தான் இது. டிஷ்யூ டைப்பில் போட்டிருக்கோம். டிஷ்யூ saree மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் பியூர் காட்டன். இதோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜரி ஃபுல்லாக உங்களுக்கு ஹாஃப் ஃபீட் வரக்கூடிய ஜரி டிசைன் இருக்கும். கோல்டன் சரி நல்லா சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூ, டார்க் நேவி ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் ரெண்டு பக்கமும் வரும், முந்தானையும் வந்துடும். ஸோ இது கூட உங்களுக்கு வேணால் கோல்டன் கலர் ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். White colour blouse, designer blouse வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நேவி ப்ளூலையும் நீங்கள் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். குவாலிட்டி ஆஸ் யூஷுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கஸ்டமைஸில் நம்ம பண்ணி கொடுத்தது. இதில் வந்து இப்போதைக்கு ஒரு 4 கலர் மட்டும்தான் ஸ்டாக் இருந்தது. அதுவும் ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு, ஆர்டர் பேஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தாலோ இல்லை இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னாலோ நீங்கள் தாராளமாக கஸ்டமைஸில் கேட்கலாம். பட் மினிமம் ஒரு 5 sarees அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கலர் டிப்பிங்க்கு கொஞ்சம் டையிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீ அடுத்தடுத்து நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் வரப்போகுது. ஸோ ரீசேல் பண்ணுறணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக எங்களை அப்ரோச் பண்ணலாம். கடைகள் வச்சுருக்கவங்களுக்கு நாங்கள் ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். Thank you.